கொண்டசமுத்திரம் கிராமத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்களே, காங்கிரஸ், மதிமுக மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, இந்த சிறப்பான வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள். அவருடைய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து நேர்ந்திருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு rahul gandhi அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் இணைந்து உருவாக்கியிருக்கிற கூட்டணி தான் india கூட்டணி. அந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும். அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சும்மா புங்க மரத்து நிழல்ல உட்கார்ந்து சூப்பரா சொல்லுங்க, உரக்க சொல்லுங்க. நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம் பானை சின்னம், வேங்கையின் மைந்தருடைய சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம் பானை சின்னம், இ- இளைய தலைவர் ராகுலுடைய சின்னம், நமது சின்னம்.